ॐ अज्ञानातिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं दंशजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणासिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृन्द। Hare Krsña Hare Krsña Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनधारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। Hare Krsña. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 8 ஸ்லோகம் 13. ஓம் இத்யேகாஷரம் பிரம்ம வியாஹரன் மாம் அனுஸ்மரன் யஹ பிரயாதி த்யஜன் தேகம் ச யாதி பரமாம் கதிம்.
இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான். பொருளுரை: ஓம், பிரம்மன், பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றிற்கு இடையில் வேறுபாடு இல்லை என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒளியே ஓம். ஆனால் Hãré Krsña என்னும் சப்தத்தினுள் ஓம்காரமும் அடங்கியுள்ளது. இந்த யுகத்தில் Hãré Krsña மந்திரத்தை உச்சரிப்பதே பரிந்துரைக்கப்படுகிறது என்பது தெளிவு. எனவே Hãré Krsña Hãré Krsña கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரித்து கொண்டு ஒருவன் தன் உடலை நீத்தால் அவனது பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக கிரகங்களில் ஒன்றை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தர்கள் கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ண லோகத்தை அடைகின்றனர். உருவத்தை வழிபடுபவர்களுக்கு ஆன்மீக வானிலுள்ள வைகுண்டம் என்று கூறப்படும் எண்ணிலடங்காத இதர கிரகங்களும் உண்டு. ஆனால் அருவவாதிகள் பிரம்ம ஜோதியிலேயே தங்கிவிடுகின்றனர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இப்போ இதுக்கு முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 12இல் வந்து சொல்லப்பட்டிருந்தது அந்த யோகம், அஷ்டாங்க யோகம் என்று எப்படி வந்து பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த கலியுகத்தில் வந்து அஷ்டாங்க யோகம் பயிற்சி செய்வது சாத்தியம் இல்லை இல்லையா? ரொம்ப ரொம்ப கடினம் அஷ்டாங்க யோக பயிற்சி செய்வது இல்லையா? அப்போ அதில் வந்து என்ன ஆகுன்னா மூச்சையெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டும் இல்லையா? அது எதற்காக வந்து இதை வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா அஷ்டாங்க யோக பயிற்சி வந்து மனதை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த அஷ்டாங்க யோக பயிற்சி செய்யப்படுகின்றது இல்லையா? இதை பற்றி வந்து முழுமையாக நம்ம அந்த 6ஆம் அத்தியாயத்தில் வந்து முழுமையாக விளக்கப்பட்டிருந்தது. அஷ்டாங்க யோக பயிற்சி வந்து எந்த மாதிரி செய்ய வேண்டும், யம நியம ஆசன சமாதி வரைக்கும் இந்த 8 நிலைகள் வந்து அதில் வந்து விளக்கப்பட்டிருந்தது இல்லையா? நம்ம வந்து அதில் வந்து பார்த்தோம். அப்போ வந்து இதில் இங்கே சொல்கிறாங்க, அப்போ அந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித மந்திரத்தை உச்சரித்து இல்லையா, மரண சமயத்தில் வந்து அவங்க ஓம் அப்படின்னு சொல்லி உச்சரித்து கிருஷ்ணரை நினைத்து கொண்டே வந்து அவங்க வந்து உடலை விட்டால் கண்டிப்பாக ஆன்மீக கிரகங்களை அடைவது நிச்சயம் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே சொல்லப்படுது. இப்போ வந்து இங்கே நம்ம வந்து கிருஷ்ணனுடைய அருவ ஒளியே ஓம். ஓம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் பிரம்மன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வந்து எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லாமே ஒன்று தான்.
ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சி செய்வது சாத்தியமில்லை. அப்போ வந்து பகவானுடைய நாமம் Hare Krishna Hare Krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று சொல்வது தான் வந்து சாத்தியம். இந்த கலியுகத்தில் சொல்வதும் ரொம்ப எளிமையானது. இது செய்வதனால் மட்டுமே வந்து போதும், நம்ம பகவானுடைய லோகத்தை வந்து அடைவதும் உறுதி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து என்ன நிறைய பேர்னா வைகுண்ட லோகங்கள், நிறைய வைகுண்ட லோகங்கள் வந்து இருக்குது. பகவானுடைய நாமத்திற்கு தகுந்த மாதிரி வராகர், நரசிம்மர், வாமனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வைகுண்ட லோகங்கள் இந்த மாதிரி வந்து வெவ்வேறு பேருக்கு தகுந்த மாதிரி வந்து வந்து இருக்காங்க அங்கே. இப்போ இந்த மாதிரி வந்து வைகுண்ட லோகங்களில் வந்து எந்த ஒரு கிரகங்களில் அவங்க இந்த மாதிரி வந்து அந்த உருவத்தை வந்து விரும்புகின்றார்களோ இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆன்மீக உலகத்தை அவர்கள் அடைகிறார்கள். இது ஆனால் வந்து பகவானை வந்து வழிபடுபவர்கள் வந்து இந்த மாதிரி ஆன்மீக கிரகத்தை வந்து அடைகிறார்கள். அதுக்கப்புறம் கிருஷ்ண பக்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க கோலோக பிருந்தாவனத்தை அடைவதாக பிரபுபாதர் வந்து இங்கே விளக்குறாங்க. ஆனால் வந்து அருவவாதிகள் வந்து பிரம்ம ஜோதியிலே வந்து இறந்துடுறாங்க. ஏன்னா வந்து அவங்க பகவானுடைய உருவத்தை வந்து வழிபடவில்லை. அவங்க வந்து பகவானுடைய தேஜஸிலிருந்து வருகின்ற அந்த ஒளியை மட்டும்தான் வந்து அவர்கள் வழிபடுகிறார்கள். இப்போ அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பகவான் அந்த ஒளியிலே வந்து அங்கேயே இருந்துடுறாங்க. இது ஓகே. அடுத்த ஸ்லோகம், ஸ்லோகம் 14. அனன்ய சேதாக சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசக தஸ்யாகம் சுலப பார்த்த நித்ய யுக்தஸ்ய யோகினக. பிருதாவின் மகனே, பிறலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் இல்லையா? சுத்த பக்தியை வந்து எப்படி வந்து பயிற்சி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. எப்படி பகவானை வந்து அடைவது வந்து ரொம்ப சுலபமானதா இல்லை கடினமானதா அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது இங்கே வந்து பகவான் வந்து சொல்கிறாங்க, எப்படி பிறலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன், எப்போவுமே பகவானை வந்து நினைத்து கொண்டு இருப்பவன் சுலபமாக அடைகிறான். சுலப பார்த்த இல்லையா, பகவானை வந்து அடைவது நிச்சயம். எப்போவுமே பகவானை வந்து நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு பகவானை அடைவது ரொம்ப எளிமையானது, சுலபம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அந்த ஒரு பக்தர் வந்து எப்படின்னா எப்போவுமே பகவானுடைய பக்தி தொண்டு சேவையில் எப்போவுமே இடையறாது ஈடுபட்டுள்ளான் இல்லையா. அப்போ அந்த பக்தர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, கிருஷ்ணர் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து மூலம் இல்லையா. அகம் சர்வசிய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதிமத்வா பஜந்தே மாம்புதா பாவ சமன்விதாக அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி பகவான் தான் ஜட ஆன்மீக உலகிற்கு அனைத்திற்கும் பகவானே மூலம் அப்படின்னு சொல்லி வந்து புரிந்து கொள்வதால் அவர்கள் பகவானுடைய தொண்டில் இடையறாது தன்னை ஈடுபடுத்தி கொள்கின்றனர் இல்லையா? அப்போ அதான் இங்கே வந்து சொல்லப்படுது. எப்போவுமே பகவானை வந்து நினைத்து கொண்டே இருப்பவன் பகவானை சுலபமாக அடைகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா, நான் ஒரு இடத்துல வந்து படித்தேன். அதில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு அரசருக்கு வந்து பகவானை வந்து சாரி வைகுண்டம் வந்து நமக்கு வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சந்தேகம் ஒரு அரசருக்கு. இப்போ அந்த அரசர் வந்து கேட்குறாங்க எல்லார்கிட்டையும், அந்த கற்றறிந்த பண்டிதர்கள் எல்லாருமே வந்து அங்கே இருப்பாங்க இல்லையா அரசவையில் வந்து. அப்போ அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க, வைகுண்டம் வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான பதில் வந்து சொல்கிறாங்க. அது அரசருக்கு வந்து சமாதானம் வந்து ஆகலை, சரியான பதிலாக வந்து தோணலை. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு பக்தர் அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வைகுண்டம் வந்து கூப்பிடும் தொலைவில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போதும், இப்போ வந்து கஜேந்திர யானை இல்லையா, ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி பகவானை வந்து கூப்பிட்ட அடுத்த செகண்ட் பகவான் வந்து அங்கே உடனே வந்துட்டாங்க. அப்போ வந்து வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அப்போ வந்து கூப்பிடும் தொலைவில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த உதாரணம் சொன்னோன்னா அரசருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு இது. இப்போ அந்த மாதிரி பகவானை வந்து எப்போவுமே வந்து நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு பகவானை அடைவது நிச்சயம் இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய இதில் தான் வந்து இருக்குது. பகவான் வந்து எந்த அளவுக்கு வந்து நாம் வந்து நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பகவான் வந்து நம்மக்கிட்ட வந்து ரெசிப்ரிகேட் வந்து பண்ணுறாங்க இது. இப்போ அதுதான் ஓகே பொருளுரை. இப்போ களங்கமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக விளக்கப்படுகிறது. இவர்கள் பக்தி யோகத்தின் மூலம் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்கிறார்கள். நான்கு விதமான பக்தர்களை முன்பு கண்டோம். துயரத்தில் இருப்போர், கேள்வியுடையோர், உலக லாபங்களை விரும்புவோர் மற்றும் கற்பனை தத்துவவாதிகள். மேலும் முக்தி அடைவதற்கான பல்வேறு வழிகளும் விளக்கப்பட்டன. கர்மயோகம், ஞான யோகம் மற்றும் ஹடயோகம். இந்த யோக வழிமுறைகளின் கொள்கைகளில் சற்று பக்தியும் உள்ளது. ஆனால் ஞானமோ கர்மமோ ஹடயோகமோ கலக்காத தூய பக்தி யோகத்தினை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. அனன்ய சேதாக என்னும் வார்த்தையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் தூய பக்தி யோகத்தில் பக்தன் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் விரும்புவது இல்லை. ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறவோ, பிரம்ம ஜோதியுடன் ஒன்றர கலக்கவோ, மோட்சம் பெறவோ, பௌதீக பந்தத்தில் முக்தி அடையவோ தூய பக்தன் விரும்புவது இல்லை. அவன் எதற்கும் ஆசைப்படுவது இல்லை. சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் தூய பக்தன் நிஷ்காம, சுயநலம் ஏதும் இல்லாதவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். பக்குவமான அமைதி அவனுக்கு மட்டுமே சொந்தமானது.
சுய லாபங்களை விரும்புபவர்களுக்கு அல்ல. கர்மயோகி, ஞானயோகி அல்லது ஹடயோகியும் தனக்கென்று சொந்த ஆசைகளை கொண்டுள்ளான். ஆனால் பக்குவமான பக்தனோ பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு எந்த ஆசையும் இல்லாதவன். எனவேதான் தன்னிடம் அசையாத பக்தியுடையவன் தன்னை எளிதில் அடைவதாக கூறுகிறார் பகவான் இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி வந்து இப்போ அந்த களங்கமற்ற பக்தர்களுடைய இறுதி இலக்கு பற்றி வந்து இங்கே விளக்கப்படுது அப்படின்னு சொல்லி இங்கே பிரபுபாதர் வந்து சொல்கிறாங்க இல்லையா? என்ன வந்து பக்தி யோகத்தின் மூலம் என்ன அப்படின்னாக்கா பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்வது தான் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம், 4 விதமான நல்லோர் வந்து பகவானை வந்து சேவை செய்கின்றனர், சரி பகவானை சரணடைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், உலக லாபங்களை விரும்புவோர், கற்பனை தத்துவவாதிகள், இவங்க எல்லாருமே வந்து பகவானை வந்து சரணடைகிறார்கள். ஆனால் வந்து இவங்க தூய பக்தர்கள் இல்லை. ஆனால் வந்து ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவைக்காக பகவானை வந்து அணுகுகிறார்கள். ஆனால் இவங்களும் வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லி பகவான் வந்து சொல்லிட்டாங்க இல்லையா? நம்ம வந்து முன்னாடி பார்த்தோம், முந்தைய அந்த அத்தியாயத்தில் வந்து பார்த்தோம் இல்லையா? அப்போ வந்து அவங்களையும் மகாத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஏதோ ஒரு தேவைக்காக மற்ற தேவர்களை வேற யாருமே வந்து அவர்கள் நாடவில்லை. பகவானை வந்து அவங்க சரண அடைந்ததுனால ஏதோ ஒரு தேவை இருந்தாலும் இல்லையா, ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, அகாமக சர்வ காமோவ மோட்ச காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன எஜேத புருஷம் பரம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு வந்து ஆசை இருந்தாலும் சரி, ஆசை இல்லை என்றாலும் சரி, ஏதோ ஒரு குறிப்பிட்ட முக்தி அடைவதற்கான ஒரு ஆசை, அப்போ இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் வந்து தீவிரேன பக்தி யோகேன, எப்படி இருந்தாலும் நாம் வந்து பகவான் கிருஷ்ணரை தான் வந்து நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தீவிரேன பக்தி யோகேன, இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது இப்போ இந்த 4 விதமான நல்லோர் கூட வந்து எப்படின்னா பகவானை வந்து சரணடைகிறார்கள், இவர்களும் மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தூய பக்தர்கள் இல்லை. ஆனால் வந்து இருந்தாலும் அவங்க தூய பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக அவங்க ஒரு கட்டத்தில் வந்து எப்படின்னா அவங்க வந்து பகவானை வந்து அவங்க வந்து சரணடைவாங்க, வந்து அந்த தூய ஒரு நிலைக்கு வந்து வருவாங்க. தூய பக்தி நிலை சேவை செய்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்து அவங்க வருவாங்க இல்லையா? ஆரம்பத்தில் வந்து அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் தான் வந்து அவங்க வர்றாங்க, ஏதோ ஒரு தேவையை நிறைவேற்றுவதற்காக பகவானிடம் அவர்கள் வருகிறார்கள். ஆனால் வந்து அவங்க அதே நிலையில் வந்து இருப்பதில்லை இல்லையா? தூய பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக அவர்களும் வந்து எந்த ஆசையும் இல்லாத தூய பக்தராக வந்து தூய பக்தி தொண்டு சேவை செய்வதற்கு மாதிரி வந்து அவங்களும் வந்து மாறிடுறாங்க. அப்போ அதனால் வந்து அவங்க பகவான் வந்து அவர்களையும் மகாத்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது இப்போ இதை விட வந்து ஞானி வந்து எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அங்கே சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது இதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, கர்ம யோகம், ஞான யோகம், ஹடயோகம், இது எல்லாமே வந்து அங்கே விளக்கப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் இதில் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்து தூய பக்தி வந்து கிடையாது. ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் வந்து இருக்குது இல்லையா? ஞான யோகி வந்து என்னென்னா, நான் வந்து எப்படி அவங்க நினைக்கிறாங்கன்னா, பகவானும் நானும் ஒன்று இல்லையா? பகவானும் நானும் எப்போவுமே ஒன்று ஆக முடியாது இல்லையா? பகவான் என்றுமே வந்து உயர்ந்தவர் இல்லையா? பகவான் வந்து என்றுமே உயர்ந்தவராக இருப்பதனால நாம் வந்து எப்போவுமே பகவான் வந்து ஆகவே முடியாது. ஆனால் அந்த அருவவாதி வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, நாமளும் வந்து பகவானோட பிரம்ம ஜோதியில் வந்து ஒன்று கலந்துடலாம், நாமளும் கடவுள் ஆகிவிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஒரு மனநிலை வந்து அவங்க பார்க்குறாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து அவங்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து அது வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் வந்து இருக்குது. இப்போ யோகி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாலும் அவங்களுக்கும் வந்து ஒரு உள்நோக்கம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா சித்திகள் வந்து அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லையா? இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு உள்நோக்கம் வந்து இருக்குது. அதுவும் வந்து தூய பக்தி வந்து கிடையாது இது. அப்போ இந்த ஸ்லோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, தூய பக்தர்கள் எப்படி சைத்தன்ய சரிதாமிரதத்தில் வந்து விளக்கப்படுது. தூய பக்தர்கள் நிஷ்காம, எந்த ஆசையும் இல்லாதவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள், பகவானுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுவதற்காக வந்து அவர்கள் வந்து இருக்காங்க. இப்போ அதுதான் வந்து சொல்லப்படுது. அதுதான் அனன்ய சேதாக, எந்த விதமான வந்து இந்த ஆசைகளை வந்து உள்நோக்கமும் இல்லாதவர்கள் இல்லையா? பகவானுக்கான பக்தி சேவை வந்து எப்படின்னா எந்த ஞான கர்மம் எதுவுமே இல்லாத வந்து பக்தி சேவை, பகவானுக்கு வந்து சாதகமான முறையில் வந்து செய்வதுதான் வந்து தூய பக்தி இல்லையா? இது வந்து தூய பக்தர்கள் வந்து அந்த மாதிரி வந்து பகவானுக்காக வந்து சேவை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் இப்போ அதனால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லாததுனால வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு செகண்ட், ஓகே. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை இல்லையா? எதையும் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் ஆசையும் இல்லாததுனால அவங்க எப்பவுமே வந்து அமைதியாக வந்து இருக்காங்க இல்லையா? தூய பக்தர்களுக்கு தான் வந்து அமைதி அவங்களுக்கு இல்லையா? ஏன்னா அவங்க வந்து எந்த சுய லாபத்திற்காக எதையுமே அவர்கள் வந்து விரும்புவது இல்லை. இப்போ அவங்களுடைய ஒரே நோக்கம் வந்து பகவான் கிருஷ்ணருடைய வந்து பக்தி தொண்டு சேவை செய்ய வேண்டும்.
அதுதான் அவங்களுடைய ஒரே நிலை. ஏன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஓ நான் பகவானுடைய நித்திய சேவகன், என்னுடைய உண்மையான சொரூப நிலை அப்படின்னு சொல்லி தூய பக்தர்கள் வந்து முழுமையாக வந்து புரிந்து கொள்கிறார்கள். இப்போ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அருவ பிரம்மத்தில் வந்து கலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த விதமான ஆசையும் இல்லை. அதுக்கப்புறம் முக்தி அடைய வேண்டும், ஏன்னா 5 விதமான முக்திகள் வந்து இருக்குது. இப்போ அதையும் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஆசை இல்லை. பௌதிக லாபங்களை பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த எந்த விதமான ஆசையும் இல்லை. அப்போ எந்த விதமான ஆசையும் இல்லாததால வந்து அவங்க எப்படி சுயநலம் இல்லாதவர்கள், நிஷ்காம பக்தர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இது. அப்போ வந்து இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா எது நடந்தாலும் வந்து அவங்களுக்கு கவலை இல்லை இல்லையா? ஏன்னா வந்து அவங்க வந்து எதையும் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து விரும்ப மாட்டாங்க. எதையும் அடையவில்லை அப்படின்னாலும் அதனால வந்து அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. அந்த ஒரு நிலையை வந்து நாம் அடைய வேண்டும். அதுக்காக தான் இந்த பயிற்சி எல்லாமே வந்து நாம் செய்கிறோம் இது இல்லையா? நான் என்ன அஷ்டாங்க யோக பயிற்சியினுடைய நோக்கம் என்னென்னா மனதை கட்டுப்படுத்துவது தான். ஏன்னா எல்லாத்துக்கும் மனம்தான் வந்து மையமாக இருக்கின்றது. இப்போ அந்த மனதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். இந்த மனதை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் வந்து எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து. ஆனால் வந்து தூய பக்தர்கள் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா ஆரம்பத்திலே வந்து அவங்க வந்து பகவானுடைய சேவையில் வந்து ஈடுபடுத்துவதனால அவங்க வந்து தானாகவே வந்து அவங்க அடையப்படுறாங்க. தானாகவே அவங்களுக்கு வந்து அந்த அமைதி வந்து அடையப்பட்டு விடுகின்றது. அவங்க ஆரம்ப நிலையிலே சமாதி நிலையில் வந்து இருக்காங்க இது பகவானுக்காக. ஓகே, இன்னைக்கு வந்து 7 மணி வரைக்கும் தான் வகுப்பு. அடுத்த வாரத்தில் வந்து நம்ம அந்த அரை மணி நேர வகுப்பு வந்து சேர்ந்து வந்து எடுக்கலாம். ஏன்னா 7 மணிக்கு இன்னொரு வகுப்பு இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிக்கணும். அடுத்த வகுப்பில் வந்து நம்ம 8 மணி வரைக்கும் வந்து பார்க்கலாம். 6:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும், 7 மணி வரைக்கும் நம்ம பார்க்கலாம் எவ்வளோ முடியுதோ. அப்புறம் கிருஷ்ணரின் பல்வேறு ரூபங்களில் ஏதேனும் ஒரு ரூபத்திற்கான பக்தி தொண்டில் தூய பக்தன் எப்போதும் ஈடுபட்டுள்ளான். ராமர், நரசிம்மர் முதலிய பல்வேறு விரிவுகளாகவும் அவதாரங்களாகவும் கிருஷ்ணர் விளங்குகிறார். ஒரு பக்தன் பரம புருஷரின் இந்த தெய்வீக ரூபங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அன்பு தொண்டின் மூலம் தனது மனதை அவரின் மீது பதிய வைக்கலாம். அத்தகு பக்தன் மற்ற யோக பயிற்சியாளர்களை பாதிக்கும் எந்த பிரச்சனையையும் சந்திப்பதில்லை. ஒரு செகண்டு.
பக்தி யோகம் மிகவும் எளிமையானதும் தூய்மையானதும் பயிற்சி செய்ய சுலபமானதும் ஆகும். Hãré Krsña உச்சாடனத்தின் மூலம் இதனை எளிமையாக தொடங்கலாம். கடவுள் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர். இருப்பினும் நாம் முன்னரே விளக்கியது போல் என்றும் பிறழாது எப்போதும் தனக்கு சேவை செய்யும் பக்தர்களிடம் அவர் தனி கவனம் செலுத்துகிறார். பகவான் பல்வேறு வழிகளில் அப்பக்தனுக்கு உதவுகிறார். வேதங்களில் கட உபனிஷதம் 1.2.23 கூறப்பட்டுள்ளது போல், யம் ஏவைச ஸ்ருணுதே தேன லப்யஸ் தஸ்யைஷ ஆத்மா விவ்ருணதே தனும் ஸ்வாம். எவனொருவன் முழுமையாக சரண் அடைந்து பரமபுருஷரின் தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் பகவத்கீதையில் 10.10 கூறப்பட்டுள்ளது போல் ததாமி புத்தியோகம் தம், பக்தனுக்கு தேவையான புத்தியினை பகவானே வழங்குகிறார். அதன் மூலம் பக்தனால் பகவானை அவரது ஆன்மீக உலகில் இறுதியாக அடைய முடியும் இல்லையா? நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா பகவானுக்கு வந்து பார்க்கும்போதும் தூய பக்தர்கள் இல்லையா, ஏதோ ஒரு அருவத்தை வந்து அவங்க வந்து தியானம் வந்து செய்யவில்லை இல்லையா? அப்போ அவங்க வந்து பகவானுடைய ரூபம் வந்து எத்தனையோ விதமான ரூபங்கள் வந்து இருக்குது. இப்போ அந்த ரூபத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய வித ரூபங்கள் இல்லையா, ராமர், நரசிம்மர் அப்படின்னு சொல்லி வந்து இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்கும்போதும் ஒவ்வொரு விதமான ரூபத்தில் வந்து அவங்க வந்து அதில் வந்து அவங்க இது அட்ராக்ஷன் வந்து அவங்க கவரப்படுவார்கள் இல்லையாப்பா. அப்போ அதன் மூலமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ ஏதேனும் அந்த ஒரு ரூபங்களை அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா ராமர்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஹனுமான் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ராமர் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு நரசிம்மர் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த உருவத்தை வந்து அவங்க தியானம் வந்து செய்கிறார்கள். இப்போ அந்த அவர்களுடைய பக்தி தொண்டு சேவையில் வந்து ஈடுபடுகிறார்கள். இப்போ அந்த வைகுண்ட லோகத்திற்கு வந்து அவர்கள் மாற்றப்படுவார்கள். இது இப்போ இந்த மாதிரி வந்து பயிற்சி செய்பவர்கள் வந்து என்னென்னா இப்போ தான் இங்கே சொல்கிறாங்க, ஏதேனும் ஒரு ரூபத்தில் அன்பு தொண்டின் மூலமாக தனது மனதை அவரின் மீது பதிய வைக்கலாம் இல்லையா? பகவானுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய ரூபங்கள் இருக்குது. ராமர், நரசிம்மர், வராகர், நம்ம இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இருக்காங்க. அப்போ இதில் வந்து ஏதோ ஒரு உருவத்தில் வந்து தங்களுடைய மனதை பதிய செய்து அவர்களுக்கு வந்து நம்ம வந்து பகவானுக்கு அன்பு தொண்டு சேவை செய்யலாம். இது செய்வதும் ரொம்ப ரொம்ப எளிமையானது அப்படின்னு சொல்லி வந்து இங்கே சொல்லப்படுது. அப்போ கடவுள் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர். இப்போ வந்து பகவான் வந்து ஏன்னா பகவான் வந்து எல்லாருக்குமே வந்து சமமானவர் தான் இல்லையா? அப்போ பகவான் வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, ஒரு இடத்துல பகவான் சொல்கிறாங்க, நான் அனைவருக்கும் சமமானவர், ஆனால் எனது பக்தர்களிடம் நான் தனி கவனம் செலுத்துகின்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஒரு இது வந்து எப்படின்னா, பகவான் வந்து பாரபட்சம் பார்க்குறாரா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. இதற்கு உதாரணம் வந்து எப்படி வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து பகவான் இப்போ சூரியன் இருக்குது.
இல்லையா? சூரிய ஒளி வந்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் வந்து வெளிச்சம் வந்து விழுகுது இல்லையா? தனித்தனியாக வந்து இல்லை. ஓ, இவங்க வந்து கருப்பாக இருக்காங்க, இப்போ இவர் இந்த நாட்டை சேர்ந்தவன், இவன் அந்த நாட்டை சேர்ந்தவன், இவனுக்கு வந்து நான் வந்து வெளிச்சம் தரமாட்டேன், இல்லை இவன் அறிவுள்ளவன், இவன் அறிவற்றவன், அப்படியெல்லாம் கிடையாது இல்லையா? சமமாக தான் எல்லாருக்குமே வந்து சூரியன் வந்து இருக்குது, வெளிச்சம் வந்து எல்லாருக்குமே பொதுவாக தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மழை இல்லையா? மழையும் வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே வந்து சமமாகத்தான் வந்து இருக்குது இல்லையா? அப்போ வந்து யாருக்குமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லி வந்து இல்லை. இப்போ அதே மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே வந்து சமம் இல்லையா? எப்படி இந்த பாலைவனத்திலும் அதே மழைநீர் தான் வந்து விழுகுது, அதுக்கப்புறம் வந்து விவசாய நிலத்திலும் அதே மழைநீர் தான் வந்து விழுகுது. அதுக்கப்புறம் வந்து இல்லையா எல்லா இடத்துலையும் வந்து அந்த கடல்லையும் அதே மழைநீர் தான் வந்து விழுகுது. அப்போ வந்து பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் மழைநீர் சமமாக தான் வந்து பெய்கிறது இல்லையா? அப்போ பகவான் வந்து அதன் மாதிரி இல்லையா? மழைநீர் வந்து எப்படி வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக இருக்கின்றதோ, சூரிய வெளிச்சம் சூரியன் அனைவருக்கும் எப்படி பொதுவாக வந்து இருக்கோ, இப்போ எல்லாருக்குமே வந்து பகவான் சமமானவராகத்தான் வந்து இருக்கின்றார். இப்போ வந்து தேவர்கள் அசுரர்கள் இல்லையா? இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அசுரர்களை பகவான் கொல்வதாக வந்து பார்க்குறோம். பக்தர்களை காத்து அசுரர்களை அழிப்பதாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ அசுரர்களை பகவான் அழிக்கிறார் அப்படின்னு சொல்லும் போதும் இப்போ அந்த அசுரர்களையும் பகவானுடைய காரணமற்ற கருணையால் காப்பாற்றுகிறார் இல்லையா? அதுதான் வந்து நம்மளால் புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கடினம். பகவானுடைய காருண்யம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிந்து கொள்வது கூட வந்து கடினம். ஏன்னா வந்து பகவான் வந்து அசுரர்களை வந்து அழிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போதும் தன்னுடைய தேஜஸில் இல்லையா தன்னுடைய முக்தியை வந்து அளிக்கின்றார் பகவான். தன்னுடைய பிரம்ம ஜோதியில் வந்து கலக்க கலக்க வைக்கிறார் இல்லையா? இப்போ அதுவும் பகவானுடைய காருண்யம்தான் இல்லையா? அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் வந்து பகவான் வந்து சமமாகத்தான் வந்து நடந்து கொள்கிறார். ஏன்னா பகவான் அனைவருக்கும் சமமானவர் தான்.
Hare Krsña.